இன்றைக்கி தவா உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதோட தோலெல்லாம் நல்லா வந்து சீவி எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து அழகாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் தடிமனாகவே கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப வந்து சின்னதாக கட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மிளகா பொடி இருக்குது பாருங்கள், அது வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு எல்லா உருளைக்கிழங்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தவாவை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆயில் வந்து தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தாலே போதும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இல்லை ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வேகும், அதுக்காக தான் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஆயில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிப் பண்ணி வச்சுருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் ஸ்லைஸையும் அதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா சிம்மிலே வச்சு தான் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வேகாது. ஸோ அதுக்காக தான் வந்து தடிமனாக வந்து போட சொன்னேன். கொஞ்சம் தடிமனாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் என்ன சொல்கிறது, கிறிஸ்பினஸ் இல்லாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா மேலாக்கில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையோட ஸ்மெல் வந்து செமையாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு இறங்கிட்டு. ஸோ அதுக்காக மேலேயே வந்து கருவேப்பிலையும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை வந்து தவா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிரும். இது வந்து லெமன் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லா சாப்பாடு கூடயும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.